விளக்கேத்திட்டு வந்துதான் சாப்பிடுவாராம். இல்லைன்னா சாப்பிடுவோம். சாயந்தரம் எவ்வளவு நேரம் ஆனாலும் வந்து குளிச்சுட்டு சுவாமி தரிசனம் பண்ணிட்டு விளக்கேத்திட்டு வந்துதான் சாப்பிடுவார். அவ்வளோ ஒரு சிரத்தை, அவ்வளோ ஒரு ஆசை சுவாமி மேல. நம்ம சுவாமி நம்ம தான் பண்ணணும், நம்மளை விட்டா யார் பண்ணுவா அப்படின்ற ஒரு அகங்காரம். சுவாமி மேல நம்ம அகங்காரம் வச்சுக்கலாம். ஏன் சுவாமி என்னது அப்படின்ற ஒரு உரிமை, அந்த அகங்காரம் சுவாமி கிட்ட வச்சுக்கலாம். ஆனா என்னது மட்டும்தான் அப்படின்ற எண்ணம் வச்சுக்க கூடாது. அகங்காரத்துக்கு நிறைய டெபினேஷன்ஸ் தரலாம். சுவாமின்னு எடுத்தோம்னாக்கா தைரியமா சொல்லலாம் அகங்காரம். ஏன் சுவாமி? ஏன்னா அது என் சுவாமி, என் மனசுல இருக்கிற என் சுவாமி. அதே சுவாமி உங்க மனசுலயே இருக்கலாம், அங்கேயே இருக்கலாம். ஏன்னா தோணிலும் இருப்பார், தூணிலும் இருப்பார். அதனாலதான் மனசுலயும் இருப்பார். மெயினா மனசுலயும் இருக்கார், கோவிலையும் இருக்கார். தினசரி கோவிலுக்கு போறாரு, டெய்லி ஒரு விளக்கு ஏத்துறாரு. அவரால் என்ன முடியுதோ, எண்ணெய் எவ்வளவு கையில இருக்கோ அதுல எவ்வளவு விளக்கு ஏற்ற முடியுமோ அவ்வளவு விளக்கு ஏத்திக்கிட்டே இருக்காரு. நம்ம சுவாமியை ரொம்ப நம்புறோம். ஒரு ஒரு எல்லை இருக்கும் எல்லாரோட நம்பிக்கையுமே. அந்த எல்லையை தாண்டி ஒரு சிலரை மட்டும்தான் சுவாமியை போய் தரிசனம் பண்ண முடியும், மனசுல வாங்கிக்க முடியும். அந்த எல்லையை அவர் தாண்டாரு. சிதானந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அந்த ஆனந்தத்துக்கிட்ட போகும்போது சுவாமி அப்படியே பாக்கல அப்படின்னு கூப்பிட்டுக்க மாட்டாரு. ஒரு ஆபீஸ்க்கு போறோம், வேலைக்கு போறோம்னா நம்மளை பரீட்சை பண்றாங்கல்ல, ஏன் பரீட்சை பண்றாங்க? அந்த வேலைக்கு இவங்க உகந்தவங்களா அப்படின்னு பரீட்சை பண்றாங்க. அந்த மாதிரி சுவாமியை நம்மளை பரீட்சை பண்ணுவார். சுவாமிக்கு நம்மளை பரீட்சை பண்றது ரொம்பவே விருப்பமான ஒரு விஷயம். ஏன்னா நம்ம உண்மையாவே இருக்குமா இல்ல பொய்யா இருக்குமான்னு தெரியணும்ல. அவருக்கு தெரியும், சுத்தி இருக்கவங்களுக்கு தெரியும், நல்ல ஊர்ல இருக்கவங்களுக்கு. நிறைய பேர் சொல்லுவாங்க, இவன் சும்மா சீனுக்கு இருக்கா, உள்ளதான் ஒண்ணும் இல்லைன்ட்டு. ஆனா அவங்க அவங்க மனசுக்கு தெரியும், அவங்க வேண்ட கும்பிடுற அந்த சுவாமிக்கு தெரியும் அவங்க ஒரிஜினலா உண்மையாவே பக்தியா இருக்காங்களா, ஊருக்காக நடிக்கிறாங்களா அப்படின்ட்டு. அந்த மாதிரி கலிய நாயனார் டெய்லியும் போய் வழக்கு போட்டுக்கிட்டு இருக்காரு. அவரோட சொத்து கொஞ்சம் சுவாமி பரீட்சை பண்ண ஆசைப்படுறாரு, அவர் உண்மையானவரா இருக்காருன்னு அப்படின்னு எல்லாருக்கும் தெரியணும் அப்படின்றதுக்காக அவரோட சொத்து குறைக்கிறாரு. கொஞ்சம் கொஞ்சமா சொத்து குறையுது. வழக்கு வாங்கி என்ன வாங்கி என்ன வாங்கி அவரோட வீடை வைக்கிறாரு, வியாபாரத்தை விட்டுறாரு. அப்பயும் அவர் நம்மளால என்ன பண்ணுவோம், அனுப்பா இவ்வளவு வழக்கு ஏத்திட்டோம், நீ என்ன நீ எனக்கு எல்லாத்தையும் லாஸ் தான் அதான் வீணடிச்சுக்கிட்டு இருக்க, எதுவுமே கொடுக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு அலட்சியத்துல கோவில் பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டோம். ஆனா அவரு ஏன் சுவாமி நம்பினோர் ஈசனை நம்பினோர் ஆஹ் சிவனை நம்பினோர் கைவிடப்படா.
கைவிடப்படாது. கைவிடப்படாது.
அந்த நம்பிக்கைன்றது சராசர நம்பிக்கையா இருக்கணும், அச்சரா நம்பிக்கையா. அச்சரம்னா அசையாது, மலை உதாரணம் சொல்லுவாங்க, எந்த காரணத்தை கொண்டும் அசையாது. அந்த மாதிரி ஒரு குடி உடுப்பு குடியான நம்பிக்கை சுவாமி மேல வைக்கணும். அந்த மாதிரி வைக்கிறவரு சொத்து அழியுது. அந்த காலத்துலலாம் வீட்டுல காசு இல்லைன்னா இப்போ ஒர்க் பண்ணி நம்ம காசு எடுத்துக்கிறோம். வீட்டுல இருக்கவங்கள வேலைக்கு அனுப்பி காசு வாங்கிக்கிற மாதிரி அவங்க வாடகைக்கு ஒரு வீட்டுக்கு ஜமீன்தார் வீட்டுக்கு விட்டுட்டு அவங்க ஒய்ஃபை வேலைக்கு விட்டுட்டு அதுல வர காசுல விளக்கேத்தி பணிவிடை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. சிவப்பணியே அறப்பணி, அதற்கே உன்னை அர்ப்பணி அப்படின்றதுக்கு ஒரு சிறந்த சான்றிதழ் அறுபத்தி மூணு நாயன்மார்களோட எல்லாரோட வரலாறு. அறுபத்தி மூணு நாயன்மார்கள் ஒருவர் தான் இவர் கலிய நாயனார். அவரை பார்த்தா ஏன் அடிக்கடி கலிய நாயனார் பேரை நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன்னா நம்ம மனசுல சேவாகும். அவர் பேர் சேவாதுனாதான் அவர் பண்ண பணி சேவாகும். அவர் பண்ண பணி சேவானாதான் கோவிலுக்கு வந்தா இவங்கெல்லாம் பண்ணியிருக்காங்க, நம்ம ஏதோ ஒரு சின்னது பண்ணிட்டு போவோம், நம்மளால முடிஞ்சது. கோவில்ல எந்த ஒரு வேலை செஞ்சாலும் அது நமக்கானது மட்டுமே தவிர சுவாமிக்கானது இல்லை. நீங்க ஒரு விளக்கேத்துனீங்கன்னா ஆயிரம் புண்ணியம் கிடைக்கும். ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு பலன் இருக்கு, அது பின்னாடி பார்ப்போம். விளக்கேத்துறாரு, சொத்தை எழுதுறது, அவங்க பொண்டாட்டி வேலைக்கு அனுப்பி விளக்கேத்துறாரு. தரித்திர பட்சம் கடைசி நாள் விளக்கு ஏற்றே ஆகணும். எண்ணெய் இல்லை, நம்ம இருந்தா என்ன பண்ணுவோம்? அந்த இடத்துல எண்ணெய் இல்லை கையில விளக்கேத்துறதுக்குன்னா
ஏற்ற மாட்டோம்.
ஏத்த மாட்டோம். இல்ல பக்கத்துல போவோம், சுத்தி முத்தி பார்ப்போம், இல்லாட்டி கணத்துல போட்டு வந்துருவோம். இப்ப நிறைய பேர் விளக்கேற்றது முடியறதில்ல, கற்பூரம் வாங்கி ஏற்றி வச்சுட்டு போயிடுறாங்க. கோவில்ல கற்பூரம் கொடுத்தா போதும், மடியில ஏத்தணும்னு அவசியம் இல்லை. அவரு அழகா விளக்கேத்துறாரு. கடைசி பட்சத்துல எல்லாரும் அந்த காலத்துல ஒரே வாழ்னு ஒண்ணு குட்டியா வச்சிருப்பாங்க இடுப்புல. அவரோட அந்த கத்தி எடுத்து அவரோட அந்த ஆனந்தத்தை பாருங்க, அந்த ஆசை, சுவாமிக்கு விளக்கேத்தாம நம்ம எப்படி உயிரோடு இருக்கலாம், அப்படி உயிரோடு இருக்கிறதுக்கு இந்த பிராணன் இருந்தா என்ன போனா என்ன அப்படின்னு என்ன பண்றாரு, கத்தி எடுத்து தன்னோட கழுத்தை அறுத்து அந்த ரத்தத்தை சொட்ட வைக்கிறாரு அகல்ல. எங்க நம்மளாம் சின்னதா விரல்ல ஒரு அடிபட்டாலும் ஐயோ அம்மான தையா முடியான்னு குதிக்கிறோம்.
அகல்.
அவர் சுவாமிக்கோசரம் தன்னோட பிராணனையே கொடுக்க முன் வந்துட்டார். கழுத்தை அறுத்து அந்த ரத்தத்தை கொடுக்க வர்றார். கழுத்தை இப்படி அறுக்கும் போது சுவாமி வந்து ஒரே கையில் பிடிச்சிடறார். குழந்தாய், அதுக்கு பேர் தான் ஆட்கொள்ளுதல். சுவாமி நம்மள
சொல்லி முடித்த உடனே கண்ட இடங்களில் தீபம் ஏற்றாதீர்கள் அப்படின்னு சொல்லி விளக்குல விளக்குல எண்ணெய் செவுத்துல எண்ணெய் அப்படியே கரையப்படும்.
கேட்கல, சுவாமி நம்மள சுவாமி நம்மள ஆட்கொண்டார். எப்போ ஆட்கொண்டார்? அந்த சித்தானந்தத்துல நம்ம இருக்கோம் அப்படின்னு பட்சத்துல சத்தியமா ஆட்கொண்டுப்பார். எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும். ஆனா எவ்வளவு கஷ்டம் சுவாமி கொடுத்தாலும் நம்ம அதை தாங்கிக்கணும். தாங்கிட்டாதான்
அதிர்ப்பமான இடத்துல விளக்கு ஏற்றணும். உங்களை
தாங்கிட்டாதான் சுவாமி நம்மளை ஆட்கொள்வார். இப்ப நம்ம போறோம், கீழே விழுறோம். ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் நம்ம கீழே விழும்போது அம்மா வந்து தூக்கி விடுவாங்க, அடிபட்டாலோ என்ன ஆனாலும்.
இங்கே வந்து போர்டர் புதுசாக இருக்குது.
ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் நம்மளே எழுந்துருவோம். ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் யாருக்கிட்டையும் சொல்லவே மாட்டோம்.
போர்டர்
அந்த மாதிரிதான் சுவாமி ஒரு கொஞ்ச நாள் வரைக்கும் தான் இவன் எழுந்துப்பா அப்படின்னு கை கொடுப்பார், ஒத்தா சொல்லுவார்.
இது பக்கம் ஒயிட் வாஷ் கொஞ்ச நாள் பாவட்டதான்
அதுக்கப்புறம் நம்மளே தான் பழகிக்கணும். குழந்தையும் தெய்வமும் ஒன்றுதான், இல்லைன்னு சொல்ல. எதை கேட்டாலும் கொடுக்கக்கூடிய தெய்வம். குழந்தை கையில ஒரு பொருள் இருக்குன்னா கொடுப்பா குழந்தை அப்படின்னு கேட்டா கொடுத்துருவார். அந்த மாதிரிதான் சுவாமி உருகி மனசார உருகி கொடுப்பா அப்படின்னு ரெண்டு சொட்டு கண்ணீர் விட்டோம்னாக்க கொடுக்காதது ஒன்றும் இல்லை. ஆனா அந்த மனசு மனசு நம்மள்ட்ட தான் இருக்கு. மனநாத்ராயதேஸ்மாத் மந்திரமித்திய விதியதே. அந்த மந்திரம் நம்மளுக்கு என்ன மந்திரம் தெரியும்? பொதுவா எல்லாருக்கும் சிவன் கோயில் போனா என்ன சொல்லணும்?
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய சொல்லுவோம். அதை சொல்லிக்கிட்டே இருந்தா போறோம். நம்ம கோவில் சுத்தும் போது கூட கோவில்ல இருக்கோம், பூஜையில இருக்கோம், எதுக்கு பூஜைக்கு வாங்க உட்காருங்க, கோவிலுக்கு வாங்க உட்காருங்க ஏன் சொல்றது? சொல்ற குருக்களுக்கு நல்லதுக்கு இல்லை, உங்களுக்கு வரவங்க ஒவ்வொருத்தவங்களுக்கும் அது ஓம் நம சிவாய ஒரு வாட்டி சொன்னா ஆயிரம் வாட்டி சொன்னதுக்கு சமம். கோவில்ல கோவில்ல எந்த ஒரு மந்திரம் சொன்னாலுமே அதுக்கு நூறு மடங்கு பலன் ஜாஸ்தி. மனசார சொன்னோம்னாக்க ஒரு வாட்டி சொன்னதுக்கு நூறு வாட்டினா, நூறு வாட்டி சொன்னீங்கன்னா பத்தாயிரம். அந்த மாதிரி அபிவிருத்தி ஆகிட்டே கோவில் பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு சக்தியுமே குறையாது, அபிவிருத்தி தான் ஆகும். அதனாலதான் கோவில்ல அந்த நற்சக்தி அப்படின்னு சொல்லுவாங்க, இங்கிலீஷ்ல குட் வைப்ரேஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அது அதிகமா இருக்கு. கோவில்ல வந்தா மனசு அமைதியா இருக்கு. எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் பெரியவங்க கிட்ட போய் சொன்னா கோவிலுக்கு போமா சரியாயிடும், கோவிலுக்கு போ சரியாயிடும். என்ன காரணம்? அந்த காலத்துல பெரியவங்க அவ்வளவு நம்பினாங்க சுவாமியை, சுவாமி இருக்கார் எல்லாத்தையும் பார்த்துப்பார் அப்படின்ட்டு. அந்த நம்பிக்கையை சார்ந்துதான் மூத்தோர் சொல் வார்த்தை இனிது. பெரியவங்க சொன்ன மாதிரி நம்ம இருந்தோம்னாக்கா இப்ப நம்மளுக்கு இவ்வளவு கஷ்டம் கிடையாது. இப்பயும் இருக்கு, ஆனா அதுவும் சுவாமியோட சோதனை தான் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னாக்க அந்த சோதனையெல்லாம் நவுத்தி வச்சுட்டு நம்மளால சுவாமியை தரிசனம் பண்ண முடியும். முக்கியமான ஒரு விஷயம், கோவில்ல எப்பவுமே சுவாமிக்கு நிகரா உட்காரக்கூடாது. சுவாமி இவ்வளவு ஹைட்ல இருக்காருன்னா சுவாமி கீழே தான் நம்ம இருக்கணும். நம்மளாம் சுவாமிக்கு அடிமை, சுவாமியோட பக்தர்கள், சுவாமியோட குழந்தைகள். வீட்டுல தாத்தா இருக்காருன்னா தாத்தாக்கு நேரா போய் நம்ம சேர் போட்டு உட்கார போறது இல்லை. நம்மளால முடியல, ஐம்பது வயசு ஆயிடுச்சு, கால் முடியல, இடுப்பு முடியல அப்படின்னு பட்சத்துல சுவாமி சொல்ல கோச்சிக்க மாட்டார், தாத்தா கோச்சிக்க மாட்டார். ஏன்னா நம்ம தாத்தா அவரு, நம்ம கொள்ளு தாத்தா, நம்ம அப்பா ஒத்தீஸ்வரர். இவரு இவர் ஊர் இது தையநாயகி ஒத்தீஸ்வரர் வந்து இந்த ஊர்ல இருக்க எல்லாருக்கும் அப்பா அம்மா தாத்தா பாட்டி கொள்ளு தாத்தா கொள்ளு பாட்டி. எந்த காரணத்தை கொண்டோ உடம்பு முடியல அப்படின்னு பட்சத்துல மேல உட்காந்தா எந்த சாமியும் எதுவும் சொல்லாது. ஆனா நல்லா இருக்கும், உடம்பு நல்லா இருக்கு, ஆனா நான் கீழே உட்கார மாட்டேன் அப்படின்னா சொல்லக்கூடாது. சொன்னாங்க பாருங்க, என்னால கீழே உட்கார முடியாதுன்னு சொல்லக்கூடாது. கோவிலுக்கு வந்தா சப்ளாமல் போட்டு உட்கார சொல்றது காரணம் என்ன? அப்பதான் நிமிர்ந்து உட்காருவோம். நம்ம நிமிர்ந்து உட்கார்ந்தாதான் முதுகெலும்பு இங்க நம்மளுக்கு சக்கரம் ஆறு சக்கரம் இருக்கு உடம்புல. ஒரு நிலை மனசை கோவில் என்ன சொன்ன, ஆன்மாவை ஒருநிலைப்படுத்த செய்வது. கண்ணை மூடணும்னா நம்மளோட ஆறு சக்கரமும் தூண்டப்படும். கண்ணை மூடி சின்முத்திரை வச்சுக்கிட்டு முட்டி மேல கையை வச்சு கண்ணை மூடிக்கிட்டு ஓம் நம சிவாய நீங்க ஒரு பத்து வாட்டி சொல்லுங்க டெய்லியும். ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்து பத்து வாட்டி சொன்னீங்கன்னாக்கா அது ஒரு நல்ல சக்தியை உள்ள கொண்டு வரும். நல்ல வைப்ரேஷன் ஆகும். சக்கரம் ஒண்ணு ஒண்ணா தூண்டப்படும். ஒவ்வொரு சக்கரத்துக்கும் ஒவ்வொரு சக்தி இருக்கு. ஆறு சக்கரமும் தூண்டப்பட்ட ஒருவனால எந்த சக்தியாலையும் அவனை மாய்க்க முடியாது கூடிய சீக்கிரத்துல. நிதர்சனமான உண்மை. கலிநாயனார் பத்தி சொல்லிட்டு இருந்தோம். வழக்கேற்றாரு, கழுத்து கிழிச்சு அந்த ரத்தத்தை ஏத்த வர்றாரு. சுவாமி என்ன பண்றாரு?
காட்சி தர காட்சி கொடுக்குறார்.
ஆட்கொண்டுகிறார். காட்சி காட்சி கொடுத்து ஆட்கொண்டு உன்னுடைய சிறப்பை இந்த ஊர் மக்களுக்கு தெரியப்படுத்தணும், உன்னோட பக்தி எல்லாரும் தெரிஞ்சுக்கணும், உன்ன மாதிரி எல்லாரும் வளரணும். பா குழந்தை உதாரணம் சொல்லுவோம்ல, அந்த பையன் மாதிரி வளரணும்டா, அவன் மாதிரி படிக்கணும். குழந்தைங்களுக்கு சொல்லுவோம், அவனை மாதிரி படிக்கணும், இவனை மாதிரி விளையாடணும், இவனை மாதிரி டாக்டர் ஆகணும், இவனை மாதிரி இன்ஜினியர் ஆகணும் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம இப்போ வளர்ற குழந்தைங்க கொஞ்சம் மாத்தி சொல்லுவோம். கலிய நாயனார் மாதிரி கோவிலுக்கு போனா விளக்கேற்ற கத்துக்கணும். சாக்கிய நாயனார் மாதிரி கல் எடுத்து போட்டாலும் சுவாமி பூவா ஏத்துட்டார், அவர் மனசு காரணம். சாக்கிய நாயனார் மாதிரி வளருவோம். தாத்தா பாட்டி கிட்ட வளர்ந்த குழந்தைங்க எல்லாருக்குமே கதை நல்லா தெரியும். ஏன்னா அந்த காலத்துல தாத்தா பாட்டிங்களுக்கு சாமி கதை நிறைய தெரியும், நிறைய சொல்லி கொடுத்தாங்க. இப்போ தாத்தா பாட்டி யாரு குழந்தைங்களுக்கு? போனு தான். எல்லாரும் போன் எடுத்து வச்சுக்கிறாங்க கையில. போன் எடுத்து அதுல என்ன வருது, யூடியூப்ல பாட்டு வருது, அவ்வளவுதான். தாத்தா பாட்டி கிட்ட கதை தெரியறது இல்லை. தாத்தா பாட்டி கதை தெரியல, நம்ம படிப்போம். நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லி தரதுனால நம்ம கத்துப்போம். எந்த ஒரு விஷயமே சொல்லி கொடுக்குறோம் அப்படின்னு நம்ம படிக்கிறோம்னாக்க அது படி குறையாது, ஏறும். நம்மளுக்கு தான் இன்னும் அபிவிருத்தி ஆகும். ஞானமும் சரி பயமும் சரி, பயம் குறையும், ஞானம் அபிவிருத்தி ஆகும். முதல் காலத்தோட பேரு தர்ம தர்ம காலம்னு சொல்லி தர்மத்தை வளர்க்கணும், தர்மத்தை நிலைநாட்டணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணியிருந்தோம். இரண்டாவது காலத்தோட பேரு ஞானம். நம்மளோட ஞானம் அபிவிருத்தி ஆகணும் அப்படின்னு சொல்லி சுவாமியை பிரார்த்தனை பண்ணிட்டு பூஜைகள் எல்லாம் நடைபெற்று திரவியாவதி ஆனது. அதனை தொடர்ந்து பூர்ணாவதி. அனைவரும் அமைதி காத்து, மறுபடியும் மறுபடியும் அமைதி ஏன் சொல்றேன்னா அந்த மந்திரத்தை உள்வாங்கிக்கணும். அடிக்கடி அமைதி அமைதி காத்துன்னு சொல்றதுக்கு காரணம் மந்திரம் உள்வாங்கிறதுக்கு. காதுல போய் பக்கத்துல இருந்து பேசணும்னா மந்திரம் காதுல கேட்காது. மந்திரம் கேட்கறதுக்கு தான் ஸ்பீக்கர் மைக்லாம். மந்திரத்தை காதுல வாங்கிட்டு பூர்ணாவதியை பார்த்து அடுத்த உபசாரம்லாம் இருக்க எல்லாத்தையும் பார்த்து நிதானமா தரிசனம் பண்ணிட்டு பிரசாதம் வாங்கிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார். அஸ்திராಹುதிர் ஹுனே.
என்ன ஹோட்டலில்
तन्नः शिव प्रचोदयात् स्वाहा.
ஓம் காமாய சிவாத்ராய ஸ்வாஹா.
டேஸ்டாக ஒன்றா இருக்கு.
ஓம் ஹும் ஸ்வர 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 ஸ்வர.